நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் 2 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. 2 மாடுகளுமே ஜெர்சி மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதிதாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 12 liter கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மேய்ச்சலில் இருந்த மாடு தாங்க. எல்லா வித கிளைமேட்டுமே நல்லா தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 15 லிட்டருக்கு மேல் கறவை கொடுக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடுமே வந்து சுழி சுத்தங்க, சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. சாதுவான மாடுங்க. யார் வேணாலும் ஆண்கள் பெண்கள் இருவருமே கறக்கலாம் பிடிக்கலாங்க. அந்த அளவுக்கு குணத்துலேயும் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துக்கு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.